மீனா எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. கோமதி எல்லாருமே, ஏய் என்னடி இன்னும் அவனை காணோம், உங்கள் வீட்டில் இருந்து சீர் வைக்க வரேன்னு சொன்னாங்க அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அவர் வரலன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே வராங்க. வந்து சீர் எல்லாமே அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வராரு மீனாவோட வீட்டுக்கார் செந்தில் வராரு. வந்தவொடனே இந்தாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சீரெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சரிங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வாசலில் வந்து நிற்கிறாங்க. இங்கே பாரு மீனா, நீ இனிமேல் நீ நல்லா இருக்கணும் சரியா, தனியாக குவார்டர்ஸ் கிடச்சிருக்கு, சந்தோஷமாக இருடி, ஏண்டி இங்கே வந்து எப்போ பார்த்தாலும் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, எனக்கு இங்கே தான் பிடிச்சிருக்கு, நான் இங்கே தான் தீபாவளி கொண்டாடுவேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏய் குவார்டர்ஸில் தான் கொண்டாடணும், புரியுதா உனக்கு? நீ தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்காது, என்னை கோவப்படுத்தாது அப்படின்னு செந்தில் பயங்கர கோவமாக அப்படியே திட்டுறாரு. அப்படியே மீனா அங்கேருந்து போகிறாங்க. அவள் திருந்தவே மாட்டாங்க, அவள் திருந்தவே மாட்டா. அவளுக்கு ஃபுல்லாக மாமியார் வீட்டில் தான் பாசம். ஒரு ஒரு பொண்ணுங்க ஒரு ஒரு மாதிரி இருக்கா, ஆனால் இவ மட்டும் ஏன் இப்படி இருக்கான்னு தெரியலையேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே அப்படியே பேசிக்கிட்டே அங்கேருந்து போகிறாங்க. பழனி வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு. அதுக்குள்ளே ராஜி வராங்க. வந்த உடனே அப்படியே கதிர் பார்க்குறாரு. பார்த்த உடனே சிரிக்கிறாரு. அப்படியே அமைதியாக இருக்காரு. என்னங்க என்கிட்ட பேச மாட்டீங்களா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை என்ன என் மேலே இருக்க கோவம் இன்னும் உங்களுக்கு போகாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜி அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே பழனியும் வராரு. வாங்க மாமா வாங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. எனக்கு வேலை வேற இருக்குது, சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன மாமா எனி டைம் எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அது ஆமாம், பின்ன வேற என்ன பண்ணுறது, நிறைய டெலிவரி இருக்குது, பர் ஃபோன் வந்துகிட்டே இருக்குது, எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்கணும், நிறைய பெண்டிங் இருக்குது அப்படின்னு பழனி சொல்கிறாரு. எனக்குன்னு சுயமாக எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா நான் அப்படி தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்குள்ள ஒரு திறமை கூட இல்லை அப்படின்னு பழனி சொல்கிறாரு. ஏன் மாமா இவ்வளோ கஷ்டமாக நீங்கள் பேசுகிறீங்க, எதுக்காக நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, உங்களுக்குள்ள பயங்கர திறமை இருக்குது, திறமெல்லாம் இல்லைன்னு சொல்லவே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. சரி மாப்பிள்ள டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே பழனி கிளம்பி போகிறாரு. தங்கமயில் அவங்க அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து கடையில் இருக்காங்க. கடையில் இருக்கும்போது ஒருத்தர் வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, இங்கே பாருங்க 10,000 ரூபாய் பணம் பாண்டியனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, நாங்கள் யார் தெரியுமா, அவரோட சம்மந்தி தான், என் பொண்ணு தான் அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், அந்த 10,000 ரூபாய் பணத்தை என்கிட்ட கொடுங்க, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா கொடுத்துருவீங்களா? கண்டிப்பாக கொடுத்துருவேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த 10,000 ரூபாய் பணத்தை வாங்குறாரு. வாங்கிட்டோன்னே அவர் அங்கேருந்து போகிறாரு. இந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ள தங்கமயில் கொடுப்பா, அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன் மாமா கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்க, 10,000 ரூபா பணம் வந்திருக்கு, இதை வந்து அவர்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்ற, அதெல்லாம் வேண்டாம், தீபாவளிக்கு சீர் பண்ணணும்ல, அதுக்கு இந்த பணத்தை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படி தங்கமயிலுக்கு கோவமா வருது. அப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா, மூளை இருக்கா இல்லையா, அந்த பணத்தை எடுத்து வந்து சீர் பண்ணணுன்ற கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? ஏற்கனவே அவர் என்னை போட்டு திட்டு திட்டு திட்டிட்டு இருக்காரு. 1100 ரூபா பணத்தை எடுத்துட்டேன், இப்போ அடுத்தது 10,000 ரூபாய், எப்படி என்ன அங்கே வாழணுமா இல்லை வீட்டுக்கு வந்துடணுமா, என்னப்பா முடிவு பண்ணியிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருமா, உனக்கு பொழைக்க தெரியலம்மா, ஏம்மா நீ இப்படி இருக்க, இந்த 10,000 ரூபாவை நான் வாங்கலைன்னு சொல்லிட்டேன், கம்முனு இரு, உனக்கு வாழவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு அப்படியே வெளியே வந்துடுறாரு. தங்கமயில் யோசிக்கிறாங்க, ஐயோ இவர் நல்லா மாட்டி மாட்டி விடுறாரே, நான் என்ன பண்ணுவேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வீட்டுக்கு போறாரு. இங்கே பாரு 10,000 ரூபா பணம் இருக்கு அப்படின்னு கொடுக்குறாரு அவங்க ஒய்ஃப் கிட்ட. அவங்க வாங்கி, பணமா நீங்க எப்படி கலாலேருந்து எடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம், ஒருத்தர் பணம் கொடுக்கணுமா, அந்த பணத்தை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பணத்தை வச்சு தங்கமயிலுக்கு நல்ல தீபாவளி சீரை நம்ம பண்ணி அசத்திடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க வாங்க துணியெல்லாம் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சரவணனுக்கும் துணி எடுக்கிறாங்க. அதே மாதிரி தங்கமயிலுக்கும் துணி எல்லாமே எடுக்கிறாங்க. தீபாவளி சீர் எல்லாமே எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அப்படி தங்கமயிலுக்கு பதட்டமாக இருக்குது. ஐயோ மாட்டினா அவ்வளோதான், எப்போ தெரிய போகுதுன்னு தெரியலையே, இவங்க வேறு இந்த 10,000 ரூபா எடுத்துகிட்டு வந்து சீரெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாகவே அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க வாங்க தீபாவளி சீர் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து சரவணனுக்கு.